ஒரு அரசியல்வாதி, ஏன்னா அவர்ல மூத்த அரசியல்வாதின்னு சொல்ல முடியாது, ஓரிரு சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்தவர், ஏன்னா ஒரு நாலு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்த ஒரு அரசியல்வாதி கிட்டத்தட்ட ஒன்பது கோடியில் ஊடு கட்டியிருக்காரு. பல ஆயிரம் கோடிகளில் முதலீடு செய்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையில் இருக்கும்போதே பெங்களூரில் தமிழ்நாட்டிலலாம் கம்பெனி இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இப்படியெல்லாம் வைத்திருக்கும் ஒரு நபர், நான் வா குடியிருக்கும் வீடு வாடகை வீடு, அந்த வாடகை வீட்டிற்கு வந்து நண்பர்கள் தான் வாடகைலாம் தராங்க, எனது காருக்கு வந்து கட்சி பார்த்துக்குது, எனது பவுன்சருக்கு வந்து கட்சி இது கம்பெனிகள் சம்பளம் கொடுக்குது அப்படின்னு பொய்யான தகவலையே தமிழ்நாட்டில் சொல்லி ப்ரெஸ் மீட் என்ற பெயரில் தமிழ்நாட்டை பரபரப்பாகவே வைத்திருந்த ஒரு நபர் தான் யார்? வாங்க விரிவாக பார்க்கலாம். அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. அந்த நபர் யாருன்னு பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம்.
இந்த எலம் ஃபோர்டீன் வெஞ்சர்ஸ் கம்பெனியோட ஃபவுண்டர்ஸ் யாரு, அவரோட நிர்வாக இயக்குநர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று நம்ம அண்ணாமலை, ரெண்டாவது கார்த்திக் சுவாமிநாதன் அப்படின்னு ஒருத்தர். அது யார் அந்த கார்த்திக் சுவாமிநாதன்னா, அண்ணாமலையோட ஒய்ஃப் அகிலாவோட தம்பி, அதாவது இவருக்கு மச்சினன், அவர் தான் இன்னொரு ஃபவுண்டர். மூணாவதா கிரண் விஸ்வநாத் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து அண்ணாமலையோட ஃப்ரெண்டு, இவரோட பர்சனல் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை நடத்துற வேறு சில நிறுவனத்துல கூட கிரண் விஸ்வநாத் பங்குதாரரா இருக்காப்ல. ஆக மொத்தத்துல இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்டை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியும் அண்ணாமலை மேல இதே மாதிரியான லேண்டு பிரச்சனை இது எல்லாமே வரத்தான் செஞ்சுது. இப்ப ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய இஷ்யூ வந்துச்சு. அதாவது என்ன மேட்டர்னாக்க, தொண்டாமுத்தூர் சார்பதிவு சரகத்துக்கு உட்பட்ட இக்கரை போல்வாம்பட்டி அப்படின்ற ஊரு, அங்க ஒரு பதினாலு ஏக்கர் லேண்டு, அந்த லேண்ட்.
ஒரு கட்சியின் பெயரை சொல்லி இத்தனை கோடி ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளில் சம்பாதித்திருக்கிறார் இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. ஆனால் கேள்வி கேட்டால் நான் விவசாயம்தான் பண்ணுறேன், நான் ஆடு தான் மேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் கோடிகளுக்கு மேல் இவருக்கு இப்போது சொத்து இருக்கிறது. பிஜேபின்ற ஒரு கட்சியை வைத்து அந்த கட்சியை பகடக்காயாக விளையாடி இந்த தமிழ்நாடு முழுக்கமல்ல, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா போன்ற இடங்களில் இவர் நிறைய சொத்துக்களை வாங்கி குவித்திருக்கிறார்கள். உடனடியாக பிஜேபி இதில் தலையிட்டு இவருக்கு எப்படி வந்தது இவ்வளவு பெரிய சொத்து என்று ஆராய.